Man match winner. நம்ம இன்டர்நேஷனல் லெவலில் என்ன மாதிரி மேட்ச் தான் வின் பண்ணி கொடுத்துருக்கான். டெஸ்ட்டாக இருக்கட்டும், one day, T20, I think he deserves whatever you said, he deserves. And I think I'm very happy for Rishabh Pant because I'm happy for Rishabh Pant, I'm happy for Delhi Capitals, I'm happy for Indian cricket, I'm happy for world cricket. So I'm happy for IPL and Star Sports. மறக்காத, ரிஷப் பந்த் தான் ஒரு மேவ்ரிக் பிளேயர். அவன் எப்ப அடிப்பான், என்ன பண்ணுவான், ஏது பண்ணுவான் தெரியும். அந்த மாதிரி பிளேயர் அவன். அந்த மாதிரி பிளேயர்ஸ் தான் IPL ஆடினாங்கன்னா ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் பார்க்கறதுக்கும். அண்ட் மறக்காத, if he's available T20 World Cup, Indian team is going to gain out of it. Gain out of it. So fantastic. I just like Rishabh, Rishabh, all the best மச்சான். Do well. I'm sure you do well. Just play a natural game, my dear friend.
Fantastic. Last question, எங்களுடைய ஸ்டார் காஸ்டினுடைய ஆடியோ விஷுவலை ரிவீல் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஏவி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்க தமிழ் விளையாட்டு வீரர்கள் பத்தி பேசும்போது விராட் கோலி பத்தி பேசியே ஆகணும். சீகா, 17வது அட்டெம்ப்ட் வித் ஆர்சிபி, ஈசாலா கப்பு நமதே. எந்த மைண்ட் செட்ல இருப்பாரு 2024ல? இன்னும் இதுதான் விராட் கோலியினுடைய ஃபர்ஸ்ட் அவுட்டிங் இன் கிரிக்கெட்டா இருக்கும். இந்த வருஷம் அவர் கிரிக்கெட் விளையாடல இது வரைக்கும்.
சரி, விராட் கோலி கிங்மா, அவனை பத்தி என்ன பேசிட்டு இருக்கீங்க? அவன் தான் அடிப்பான், அவன் ரன் அடிச்சு போயிட்டே இருப்பான். அவன் ரன் மிஷின், அவன் கிங் கோலி, கிங் கோலி.
2016ஐ விட அதிகமான ரன்ஸ் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
அம்மா, இது நான் ஜோசியர் கிடையாது. இதுல 26 அடிச்சேன், நான் இவ்வளோ அடிப்பான், இந்த பட்ஜெட் நல்லா வேணாம். நான் ஜோசியர் நான் நல்லா ஆடுவான், அடிச்சா அவன் ஆடுவான், அவன் T20 வரைக்கும் போய் அவன் போவான், போய் அடிச்சு கொடுப்பான், அவ்வளோதான். அதான் என்னோட ஒப்பீனியன். விராட் கோலி, that's it. அவன் எவ்வளோ அடிப்பான், என்ன அடிப்பான், ஏது அடிப்பான் தெரியாது. ஸோ ஆர்சிபி டீம் பத்தி let's not comment now, let the team and tournament progress. So அதை பத்தி நான் உன்ன முதல்லயே பேசியாச்சு. ஆர்சிபி டீமோட பத்தி நம்ம இன்னைக்கு இருக்கிற வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ்ல. Yes, RCB will it be a strong candidate top four? We'll have to wait and see.
இல்ல, நம்மளுடைய ஃபோக்கஸ் மெயின்லி ஆன் விராட் கோலி தான். ஏன்னா
அதான் விராட் கோலி, விராட் கோலி. ஆனா பாருங்க, அவன் பாவம், அவன் ஒருத்தன் மட்டும் என்ன பண்ண முடியும் டீம்ல? அவன் பாப் மட்டும் பண்ண முடியுமா? போலர்ஸும் பண்ணணும் இல்ல, டீமா தானே வின் பண்ண முடியும். ஒருத்தன் மட்டும் பண்ண முடியுமா எல்லா வாட்டியும்? எல்லா வாட்டியும் விராட் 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 தான். பாவம், அவன் என்ன பண்ணுவான்? மனுஷன் தான் அவன். இன்னும் 10 பேர் இருக்காங்க. டீம் ஒர்க் கிரிக்கெட் கரெக்டா இல்லையா? என்னப்பா அவருக்கு சார் 11 ஆண்டு எங்கெல்லாம் வின் பண்ணல.
நியூட்ரல்
ஸோ என்னது அப்போ as a player he's been outstanding in anything. இந்தியாவா இருக்கட்டும், T20யா இருக்கட்டும், ஒன் டேயா இருக்கட்டும், டெஸ்டா இருக்கட்டும், என்ன வேணாலும் அவன் அதான் அவன் பேர் கிங் கோலி. காட் ஆஃப் கிரிக்கெட் சச்சின் தான் இவன் கிங் கோலி. வேற பார்த்து இப்படி போன வேர்ல்டு கப் பார்த்தல 2023 வேற லெவல் ஆனா பேட்டிங். T20 world cup போன 2 இயர்ஸ் பேக் பார்த்தோம்ல, வேற லெவல் ஆனா கிரிக்கெட். அவனை மாதிரி commitment on the field, Virat Kohli கொடுக்குற மாதிரி commitment on the field of late அந்த மாதிரி ஒரு கிரிக்கெட் நீ பார்க்கணும். நான் அந்த காலத்துல கபில் தேவ் ஞாபகம், கமிட், that is commitment தான். கபில் தேவ், சச்சின் ஃபீல்டு இறங்கினா ஒரு 200% கொடுப்பாங்களா? விராட் கோலி 250%. அந்த கபில் தேவ் வந்து கபில் தேவ் விராட் கோலி பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே சிமிலர் இருக்கணும். அக்ரெசிவ் விட மாட்டான், சண்டை. I mean, they fight it out and the last breath வரைக்கும் சண்டை போட. I mean, they fight it out. That is Virat Kohli, that is Kapil Dev. Next மைக்கோட உட்காந்துருக்காரு. நல்லா
கேட்டுருங்க, கேள்வி கேட்டு.
பயப்படாத, நான் அடிச்சு
அதனால தான் நான் தள்ளி உட்காந்துருக்கேன் பாருங்க.
This is Hemkesh from DD. Next question to Badri sir. இப்போ பத்திரனாக்கு இன்ஜுரி இருந்து ஃபர்ஸ்ட் ஃபியூ மேட்சஸ் மிஸ் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நியூ ரீப்ளேஸ்மெண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை முஸ்தபிசுர் ரஹ்மானா இருக்கிறதால அவங்களே?
ஆல்சோ இந்த காம்பினேஷன் எப்படி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்க?
Yeah. Firstly, I'm thankful to Ashwin for his humility, for saying that I played spin good அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு. I think Ashwin என்னை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா is one of the greatest students of the game. I think that's what I admire about Ashwin. For all he has done, playing 100 test matches, taking 500 wickets, is still looking to learn, still looking to crack the game. How can I bowl this better? How can I bat better? How can I play against the spin better? What is batsman's thinking? In fact, in the test match already he called me. He said, batsman ஓட thinking against spin எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி we were chatting for 15 minutes. That is what Ashwin is. I think was has made him. He is constantly looking to improve, innovate himself. What is the next step? He's not sitting on his laurels. Next என்ன பண்ணணும் அப்படின்னு. That is what has made Ashwin to achieve what he has done today. Coming to Mustafizur, I think it's a great addition. I think it's very, very smart buy. First of all, I know for a fact that Mahendra Singh தோனிக்கு left armour ஒருத்தர் தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ரொம்ப நாளா ஒரு இது இருந்திருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா டவுன் the line நிறைய லெஃப்ட் ஆர்ம் சீமர்ஸ் வந்து சிஎஸ்கே வந்து பேக் பண்ணியிருக்காங்க. Right from the days of Doug Bollinger to Dirk நானிஸ்லேருந்து அதுலேருந்து ஒரு வந்திருக்காங்க, நிறைய லெஃப்ட் ஆர்மர்ஸ் விளையாடிருக்காங்க. So I think Mustafizur will be a great addition, and his strength is பார்த்தீங்கன்னா change of pace, which will be very useful in Chepauk. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிராவோ ஏன் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்காரு, because he uses change of pace. அதுதான் முஸ்தபிசூர் ரொம்ப ரொம்ப நல்ல addition. And will be probably start பண்ணுவாரான்னு தெரியல, பட் ஒரு செம பேக்கப் அண்ட் ஒரு கிரேட் ப்ரைஸில் வேறு கிடைச்சிருக்காரு. அதனால தான் ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்மார்ட் பிக் நான் நினைக்கிறேன்.
Any more questions?
Hello sir, this is Roshan from Hindu Tamil. Sir, இப்போ this will probably be Dhoni's last season. So இதுக்கு அடுத்து சிஎஸ்கேக்கு ஒரு பொட்டன்ஷியல் லீடராக யார் இருப்பாங்க? ஏன்னா ஆல்ரெடி ஜடேஜா வச்சு ட்ரை பண்ணாங்க. இதுக்கு மேலே பொட்டன்ஷியல் லீடர் சிஎஸ்கே யார் இருப்பா? இந்த சீசன்லேயே அதுக்கான ப்ராசஸ் நடக்குமா? அந்த சக்சஷன் ப்ராசஸ் நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
I think nobody knows still. I think first of all, நீங்க வந்து is this Dhoni's last season? No. We do know for sure? We don't know. Every year they take it as it comes. I think Chennai Super Kings as a management, as fans, as people, everybody, they want Mahendra Singh Dhoni to continue. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் பிளேயர் ரூல் வேறு வந்திருக்குங்க. So there are so many, so many options available. I think ஒரு கேப்டனுக்கு options are plenty. So probably அவர் வந்து ஒரு இம்பாக்ட் பிளேயராக வந்து ஒரு கீப்பிங் கேப்டன்சி கூட பண்ணலாம். I'm just throwing ஒரு அடுத்த சீசன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது I don't think even Dhoni or CSK management has decided anything. The best thing about them is they take one season at a time. இந்த சீசன் எப்படி போகுது பார்க்கலாம், அவரோட பாடி, அவரோட மைண்ட், அவரோட fitness. I think they will take it as it comes. And அடுத்த வருஷம் I think it's mega auction, so probably you can look to buy a captain as well. ஒரு நல்ல கேப்டன் நீங்கள் வாங்கலாம் ஆக்ஷனில் போயிட்டு கூட. ஸோ இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது I think they will take one season at time. Knowing CSK and being close to them, I don't think even Dhoni or CSK has decided yet about the next captain.
ஒரு விஷயம் மட்டும் உறுதி, இம்முறை 14 ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு, 14.